السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. சங்கைக்கும் மிக்க மதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹ் நல்லடியார்கள், அருமையான பெருமக்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையால் இன்றுடன் 5 தராவி நிறைவு செய்திருக்கின்றோம். 4 நோன்புகள் நோக்கிருக்கின்றோம். அல்லாஹ் ஜல்ல ஷனஹு தஆலா நம்முடைய எல்லா அமல்களையும் பரிபூர்ணமான முறையில் எல்லாவற்றிலும் பொருந்திக் கொள்வானாக. நாம் செய்ய இருக்கின்ற எல்லா விதமான அமல்களுக்கும் அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெற்றவர்களாக அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையால் இன்றுடன் 6.5 ஜுசூக்கள் நிறைவு செய்திருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய கிருபையால் இன்னும் எஞ்சிருக்கக்கூடிய எல்லா அவன் நாடிருக்கக்கூடிய எல்லா ஆயத்துகளையும் நிறைவு செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. அதிகம் அதிகம் அருமறையாம் திருக்குர்ஆனை ஓதுவதற்கும் கேட்பதற்கும் உண்டான பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. சங்கை குறித்தானவர்களே, இன்று ஏராளமான வசனங்களை நாம் ஓதியிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக சூரத்துல் மாயிதா, சூரத்துல் அனாம் என்று சொல்லக்கூடிய இரண்டு விதமான சூறாக்களை ஓதியிருக்கிறோம். இந்த இரண்டு சூறாக்களையும் அல்லாஹ் ஏராளமான சட்ட திட்டங்களை அல்லாஹ் சொல்றான். ஒருத்தர் திருடிட்டாருன்னு சொன்னா அவருக்கு என்ன சட்டம்? இப்போ வெளிநாட்டுல நம்ம கேள்விப்படுற அரபு நாடுகள்ல ஒருத்தர் திருடிட்டாருன்னா அவருடைய கையை வெட்டணும்னு சொல்லுவாங்க. அரபு நாட்டுல இவ்வளவு கடுமையான சட்டமா இருக்குன்னு நம்மளாம் நினைக்கலாம். ஆனால் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்றான், ஒசாரிக்கு ஒசாரிஹத்து, திருடன ஆண் திருடின பெண் ரெண்டு பேரும் என்ன செய்யணும்? ஃபக்தவு ஐதியஹுமா, அவருடைய இரண்டு கரங்களை என்ன செய்யணும்? வெட்டுங்கன்னு அல்லாஹ் கட்டளையிடுறான். இப்படி தண்டனை என்பது அவர்கள் செய்யக்கூடிய அந்த பாவத்திற்கு கடுமையாக இருந்தால்தான் பாவம் நிகழாது என்பதுதான் அல்லாஹ்வுடைய நியதி. நாம நம்முடைய வாழ்க்கையில ஏராளமான பாவங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். வந்தலிருந்து இதை கேட்க கொடுத்திருந்த பிள்ளைகளுக்கு மத்தியில அதிகமாக விளையாட்டை வேற உண்டு பண்ணிட்டீங்க. இவன் 20 ரக்காயத்து 23 ரக்காயத்து இஷாவை சேர்த்து 27 ரக்காயத்து நல்லபடியே தொழுது போட்டு இந்த கேட்க வேற கொடுத்து விட்டு பிள்ளைங்க என்ன செய்யறீங்க? விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்களா? அல்லாஹ் என்ன செய்யணும்? நம்முடைய அமல்கள் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய பாவங்களை விட்டு அல்லாஹ் பரிபூர்ணமான பாதுகாப்பானாக. நாம் நிறைய நம்முடைய வாழ்க்கையில சின்னதிலிருந்து இன்றைய தினம் வரை நிறைய பாவங்களை செஞ்சிருப்போம், நிறைய தவறுகளை செஞ்சிருப்போம். அதை சில நேரங்கள் நம்முடைய பெரியவர்கள், நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய பெற்றோர்கள் சுட்டி காட்டுவாங்க. அதை என்ன செய்வோம் நம்ம? அதனால நம்மளாம் ஏத்துக்க முடியாது. இதையே சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க, எப்ப பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் இதையே சொல்லிக்கிட்டீங்கன்னு சொல்லி நம்முடைய பெற்றோர் என்ன செய்வோம்? கடிந்து கொள்வோம், திட்டுவோம். என்னம்மா உனக்கு இதே வேலையா இருக்கு, என்னத்தான் உனக்கு இதே வேலையா இருக்குன்னு சொல்லி திட்டுறோமா இல்லையா? கேட்டுக்கிட்டு தானே இருக்கிறோம்.
அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்ப நம்முடைய பெற்றோர் நமக்கு சொல்றாங்கன்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கை நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக தான் ஆசைப்படுவாங்க. எந்த பெற்றோரும் எந்த பெரியவர்களும் முன்னாடி சொல்லும் போது என்ன செய்யும், கசக்கும். ஆனால் நம்முடைய வாழ்க்கை இனிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவங்க என்ன செய்வாங்க, கொஞ்சம் கொஞ்சமா தர்பியத்து செய்வாங்க. ஹஸரத் ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க ரெண்டு பிள்ளைங்க நமக்கு தெரியும். ஒன்னு ஹாபில், காபில். ஹாபில் என்பவர் நல்லா கவனிக்குமா, ஹாபில் என்பவங்க அண்ணன், காபில் என்பவங்க தம்பி. ஹாபில் என்பவங்க அண்ணன், காபில் என்பவங்க தம்பி. இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில ஒரு விதமான பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அப்ப அண்ணன்காரர் என்ன செய்யற, தம்பிக்காரு ஓங்கி அடிச்ச அடியில பாரியில தூக்கி அடிச்சிட்டாப்புல. அடிச்சவன அண்ணன்காரருக்கு மூத்து வந்துடுச்சு. ஆனா அந்த அண்ணனை எப்படி அடக்க வேண்டும் என்று தெரியாம தன்னுடைய தோள் மேல தூக்கி போட்டுக்கிட்டு ஒரு நாள் ரெண்டு நாள்ல ஊரு ஊரா சுத்துறாங்க. எப்படி அடக்க வேண்டும் என்று மண்ணில் அடக்கணும்னு தெரியல. மௌத்தா போனவங்கள அது வரைக்கும் மௌத்து உழுவல, மௌத்து உழுந்தவங்களை எப்படி அடக்கணுங்கிறது தெரியல. அதான் என்ன செய்யறாங்க, அந்த ஜனாசாவை தோல்ல தூக்கி போட்டுக்கிட்டு சுத்துறாங்க சுத்துறாங்க, ஊரு ஊரா சுத்துறாங்க. இப்ப கடைச்சு போய் ஒரு மரத்துக்கு அடியில ஒரு மலைக்கு பக்கத்துல ஜனாசா தூக்கி போட்டு, ஜனாசா நம்மள மாதிரி 6 அடி கிடையாது, அவங்க நீண்ட அடி கொண்டவங்க. அல்லாஹ் அக்பர். அப்படிப்பட்ட ஜனாசா ஒரு மரத்து மேல ஒரு மலை மேல தூக்கி போட்டு இவ்வளவு சாஞ்சு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அங்கேருந்து பார்த்தா ஒரு காக்கா, அந்த காக்கா தன்னுடைய சக காக்கா மௌத்தா போயிட்டுன்னு சொல்லிட்டு என்ன செய்யுது, பூமியில தன்னுடைய அழகால் காலாலையும் தன்னுடைய மூக்கால் என்ன செய்யுது, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நோண்டி நோண்டி பள்ளத்தை ஏற்படுத்துது. பள்ளத்தை உண்டு பண்ணி அந்த பள்ளத்துக்குள்ள அந்த மூத்தா போன காக்காவை தூக்கி போட்டு அதுக்கு மேல மண்ணை போட்டு மூடுது. இதை பார்த்து அந்த காப்பி என்ன செய்யறாரு, ஓ இப்படிதான் மூத்தா போனவங்களை அடக்கம் பண்ணணுமோ, இதுவரையும் தெரியாம போச்சு. இப்ப எதுக்காக வேண்டி சொல்றோம்னு சொன்னா, ஒரு செயல் நமக்கு இப்படிதான் வாழ வேண்டும் வழிமுறையை அல்லாஹ் ரசூல் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா அந்த வழிமுறையை நம்ம வாழ்றது கிடையாது. நம்ம இப்படிதான் வாழ வேண்டும் என்று நம்முடைய பெற்றோர்கள் சொல்லி கொடுத்தாலும் அதை நம்ம காதுல ஏத்துக்கிறது கிடையாது. நம்முடைய பெற்றோர்கள் மட்டுமல்ல, நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய சொந்த பந்தங்கள் சொன்னாலும் நம்ம என்ன செய்யறது, ஏத்துக்கிறது இல்லை. அதனால நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் இம்மையிலும் மட்டும் இல்லை, மறுமையிலும் மிகப்பெரிய கஷ்டத்தை உண்டு பண்ண. நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்ப நம்ம செய்யக்கூடிய பாவங்களை இந்த உலகத்திலேயே அல்லா இடத்துல அதிகம் அதிகம் பாவ மன்னிப்பு தேடணும். குறிப்பாக இந்த ரமலானுடைய முதல் 10 அல்லாஹ்வுடைய ரஹமத்துடைய 10, ரஹமத்தையும் அல்லா இடத்துல அதிகமா கேட்கணும். அல்லாஹ் மர்ஹம்னா பி ரஹ்மத்திகி யா அர்ஹமர் ராஹிமீன், யா அல்லாஹ் உன்னுடைய ரஹமத்தை எங்களுக்கு விசாலமான முறையில கொடுத்துரு யா அல்லாஹ், உன்னுடைய ரஹமத்தான போர்வையில் எங்களை அணைச்சிக்கிற யா அல்லாஹ் என்று அல்லா இடத்துல அதிகம் அதிகம் அல்லா இடத்துல கேட்கணும். அதிலும் குறிப்பாக ரொம்ப அல்லா இடத்துல பாவ மன்னிப்பு தேடணும், அல்லா இடத்துல தௌபா செய்யணும். பனி இஸ்ராயலை சேர்ந்த ஒரு நபர் இருந்தாங்க. அவருடைய பழக்கம் என்னன்னா, யாராவது அவரை சொல்லிட்டாங்கன்னு சொன்னா அவரை உடனே போட்டு தள்ளிடுவாங்க, மனுஷன் ஆளே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இப்படி அவருடைய வாழ்க்கையில 1 2 3 4 என்று அவருடைய கொலை இன்னைக்கு அதிகமாகி 99 கொலை செஞ்சுட்டார். அல்லாஹ் அக்பர். 99 கொலை செஞ்சுட்டு தன மனசு கவலைக்கப்பட்டு வருத்தப்பட்டு சோகப்பட்டு என்ன செய்யறாரு? தன்னுடைய ஃபாதரியார்கிட்ட போய் கேட்கிறாரு, இந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கையில 99 பேரை கொலை செஞ்சுட்டேன், நான் இதுக்கு என்ன தீர்வு? அதுக்கு அந்த ஃபாதரியார் அமைதியா இருந்திருக்கணும், ஒரு நல்ல வார்த்தையில சொல்லியிருக்கணும். அவ என்ன செஞ்சுட்டாங்க, அட ஒரு பேதுல போவானே கழிச்சலானே, இப்படி பண்ணிட்டியே, 99 கொலை பண்ணிட்டியே, உன்னையெல்லாம் இறைவன் மன்னிப்பானா என்று அவர் ஆத்திரப்பட்டு பேச என்னையாடா திட்டு அவரையும் போட்டு தள்ளிட்டாங்க. இப்ப என்னாச்சு, சதம் செஞ்சுரி அடிச்சிட்டாங்க. 100 பேரை கொலை செஞ்சுட்டு தன்னுடைய நிலையை மீண்டும் வருந்துறாரு, மீண்டும் கவலைப்படுறாரு. இப்படி 100 கொலை செஞ்சிட்டமே, என்னை இறைவன் ஏற்றுக்கொள்வானா, என்னுடைய பாவத்தை மன்னிப்பானா என்று கவலையோடு போகும்போது ஒரு நபர் சொல்றாங்க, இந்த மாதிரி நல்லடியார்கள் இருக்கக்கூடிய ஊர் ஒன்று இருக்குது, அங்க இறைநேசர்கள்லாம் இருக்கிறாங்க, அங்க போய் உன்னுடைய குறையை சொல்லுப்பான்னு சொல்லும்போது அந்த ஊரை நோக்கி போறாங்க. அந்த ஊரை நோக்கி போறாங்க. பக்கத்துல அந்த ஊரை நெருங்கும் பொழுது அவருக்கு மூர்த்து வந்துடுது. அல்லாஹ் அக்பர். அவர் நல்லவராக ஆக வேண்டும் என்று நிய்யத்து வச்சு அந்த ஊரை நோக்கி போறாரு. ஆனா இந்த ஊரை கடந்து அவரை சென்ற அவருடைய நோக்கம் அடையிறதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிச்சு, அவருக்கு மூத்து வந்துடுச்சு. இப்ப வானத்திலிருந்து 2 மலக்கு வர்றாங்க. ஒன்று அவர் செய்த பாவத்திற்கு தண்டனை கொடுப்பதற்காக ஒரு மலக்கு வர்றாங்க. இன்னொரு மலக்கு அவர் நன்மையை நாடி அவர் நல்லோர் இருக்கக்கூடிய ஊரை நோக்கி போயிட்டாரு, அதுக்காக வேண்டி செய்யணும், அது நன்மையான பாதைக்காக வேண்டி நன்மையான கூலி கொடுக்கறதுக்காக அந்த மலக்கு வர்றாங்க. இப்ப 2 மலக்கு போட்டி போடுறாங்க, நான் தான் இந்த ஜனாசாவை தூக்கிட்டு போவேன், நான் தான் ஜனாசா தூக்கிட்டு போவேன். இப்ப ரப்புட்ட முறையிடப்படுது, யா அல்லாஹ் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருக்கு, என்ன செய்யலாம்? இப்ப அல்லாஹ் சொன்னா அவர் எந்த ஊருக்கு அருகாமையில் இருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது அல்லாஹ் அந்த ஊரு கட்டளையிடுறான். அந்த நன்மையை நாடி சென்ற ஊரை அல்லாஹ் என்ன செய்யறான், நீர் அந்த அந்த ஜனாசாவுக்கு பக்கத்துல நெருங்கி போன அல்லாஹ் கட்டளை போடுறான். அல்லாஹ் அக்பர். இன்னொரு அந்த எதிரியாக அந்த 100 கொலை செஞ்ச அந்த ஊருக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், நீ இந்த ஜனாசை விட்டு தூர போயின்னு அல்லாஹ் கட்டளை போடுறான். இப்ப பார்க்கும் பொழுது மலக்கட்டை கேட்க சொல்றான் அல்லாஹ், இப்ப பாருங்க, அவர் அந்த நன்மையான ஊரின் பக்கம் நெருக்கமா இருக்கிறாரா, இல்ல இத்தனை 100 கொலை செய்த அந்த ஊருக்கு பக்கத்துல நெருக்கமா இருக்கிறாரான்னு பார்க்கும் பொழுது அல்லாட்ட அந்த மலக்கு சொன்னாங்களா, யா அல்லாஹ் இவர் நன்மை நாடி சென்ற அந்த ஊரின் பக்கம் நெருக்கமா இருக்கிறா அல்லாஹ், அப்ப இவருடைய பாவத்தை நான் மன்னிச்சுட்டேன், இவரை சொர்க்க வாரிசையும் ஆக்கின்னு அல்லாஹ் சொல்லிட்டான்.
நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு பாவங்கள் செய்திருந்தாலும் படைத்த ரப்பிடத்தில் முறையிட வேண்டும். நமக்காக வேண்டிய அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு வக்திலும் 70 முறை ரப்பிடத்துல பாவ மன்னிப்பு தேடுறாங்க. அவர்கள் பாவம் மன்னிக்கிறதுக்காகவா? இல்ல, என்னுடைய உம்மத்தினுடைய பாவம் மன்னிச்சரியா அல்லாஹ், அவர்கள் தெரியாமல் பாவம் செய்துவிடுறாயா அல்லாஹ், அவர்கள் தெரிஞ்சு பாவம் செய்யலையா அல்லாஹ் என்று நமக்காக வேண்டி 70 முறை ஒவ்வொரு வக்திலும் ரப்பிடத்துல நமக்காக வேண்டி பாவம் மன்னிப்பு தேடுறாங்க. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு இந்த ரமலானுடைய மாதம் மிகப்பெரிய பொக்கிஷமான ஒரு மாதம். நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறதுக்கு அல்லாஹ் இடத்துல என்ன செய்யணும்? அதிகமான தௌபா செய்யணும், அதிகமான இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு தேடணும். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நாம் செய்த எல்லா விதமான பாவங்களை அல்லாஹ் மன்னித்து முழுமையான ஒரு ரஹமத்தையும் மகஃபிரத்தையும் கொடுத்து இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெற்றவர்களாக சொர்க்கத்திற்கு நமக்கும் செல்லக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன்படி வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன் ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.